நாங்க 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 மே பதினேழு வீரத்தின் விதையான புலி வளர்த்த புலிகளை பாரு. நாங்க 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 மே பதினேழு வீரத்தின் விதையான புலி வளர்த்த புலிகளை பாரு. அதிகாரம் தலை விரிச்சா அடக்கிடுமே மே பதினேழு. உரிமைகள் பறிக்கப்பட்டா உலகை அடிக்கும் மே பதினேழு. தமிழனை உரசி பார்த்தா ஓங்கி அடிப்போம் மே பதினேழு. ஓட்டு அரசியல் இல்ல, தமிழ்நாட்டு அரசியல் மே பதினேழு. பிரச்சனை எத்தனை வந்தாலும் மக்களுக்காக நிற்போம் தான். இது இயக்கம் தான், உனக்கும் தான், பேச்சுல நெருப்பு பறக்கும் தான். எல்லோருக்கும் களைப்பு முளைப்பும் அன்றாடும் இருக்கும் தான். ஆனாலும் களத்துல நிற்போம் தமிழர் தோழர் நாங்க தான். பல முரண்கள் இருந்தாலும் எங்க இயக்க வலிமை குறையாது. மக்கள் விடுதலைக்கான போராட்ட எண்ணம் மாறாது.
புதை வாழ்வொடு புலியே உயிர் குணமேவிய தமிழா, தலையாகிய அறமே புரி, சரிநீதி உதவுவாய்.
தனி சிறையில் போட்டாலும் எங்கள் புலி வலிமை மாறாது. ஒழிக்க நினைத்து கொடுத்த நஞ்சும் எம் உயிரை வந்து தீண்டாது. வழக்குகள் எத்தனை போட்டாலும் எங்கள் போராட்ட குணம் மாறாது. நூறு பூனைகள் வந்தாலும் ஒரு புலிக்கு ஈடு ஆகாது. துரோகத்தை வீழ்த்தாம இங்க விடுதலையே கிடையாது. குப்பை சுமந்த வீரத்திற்கு மரணம் என்றும் கிடையாது. சத்தம் போட்டு கத்தினாலும் எரி புலியா ஆகாது. தமிழ் தேசியம் அடையாமல் எங்கள் தாகம் தணியாது. நம்மளை பத்தி பேச யாரும் இல்லைன்னு கவலைப்படாத. தமிழனுக்கு எதிர்காலம் நாமதான், விட்டு விடாத. மக்கள் பணியில் மகிழ்ச்சி பிறக்கும், சோர்ந்து போகாத. தமிழன் விடுதலையில் நம் பேர் இருக்கும், கவலைப்படாத. நாங்க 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 மே பதினேழு வீரத்தின் விதையான புலி வளர்த்த புலிகளை பாரு. நாங்க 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 மே பதினேழு வீரத்தின் விதையான புலி வளர்த்த புலிகளை பாரு. Yeah, yeah, uh. நம்ம கட்சிக்கார இல்ல, ஆனா கொள்கைக்காரன் தான். நம்ம வர்ணம் பேதம் அழிக்க வந்த கருப்பு வர்ணம் தான். கட்சி அரசியல் பேச மாட்டோம், களத்துல நிற்போம் தான். இது இயக்க அரசியல் தான், நம்மளை இயக்கும் அரசியல் தான். வழக்குக்கு அஞ்சாத திமிர் போராளிங்க நாம தான். கருப்பு சட்டைக்கு பயப்படாத கருப்பு சட்டையும் நாம தான். ஜாதி பேதம் அழிக்க வந்த நீல சட்டையும் நாம தான். சதாகாலத்துல வேற இருக்கும் சிவப்பு சட்டையும் நாம தான்.
மானுடத்தின் விடுதலை காத்திடும் மே பதினேழு. மார்க்ஸ் அம்பேத்கர் பெரியார் கொள்கை மே பதினேழு. மானுடத்தின் விடுதலை காத்திடும் மே பதினேழு. மார்க்ஸ் அம்பேத்கர் பெரியார் கொள்கை மே பதினேழு. பெரியார் பதினேழு, அம்பேத்கர் பதினேழு, மார்க்ஸ் பதினேழு, தமிழ் தமிழ் பதினேழு, பதினேழு, தமிழ் ரெசிஸ்டன்ஸ் பதினேழு. ஓகே, நம்ம யாரு? நம்ம யாரு? மானுடத்தின் விடுதலை காத்திடும் மே பதினேழு. மார்க்ஸ் அம்பேத்கர் பெரியார் கொள்கை மே பதினேழு. நன்றி.
இந்த மாநிலத்தை அரசியல் படுத்த வேண்டும், அதிகாரத்தை மீட்டிட வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்தின் அடிப்படையில் இந்த காந்தல் விழா ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த காந்தல் விழாவோடு இதனுடைய மைய நிகழ்வாக விருது விழா இருக்கிறது. இந்த மண்ணுக்காக உழைத்தவர்கள், இந்த மண்ணும் மக்களும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இன்றளவும் களத்தில் நின்று போராடக்கூடியவர்களை மரியாதை செலுத்துவதன் மூலமாக அவர்களது லட்சியத்தை முன்னகர்த்துவதற்கு விருது விழாவை நாங்கள் நடத்துகிறோம். கடந்த ஆண்டு இந்த விருது விழா மிக பெரும் தோழர்களுடைய ஆதரவோடு இதே இடத்தில் நடந்தது. அருந்திரள் தமிழர் விருதும் தமிழ் கனலி விருதும் இந்த மண்ணுக்காக உழைத்தவர்களை தமிழ் சமூகத்திற்கு அடையாளப்படுத்துவதற்காக அந்த விருதினை நாங்கள் அறிவித்தோம். கடந்த ஆண்டு அரசியல் தலைவர்கள் மரியாதை செலுத்துகின்ற வகையில் அந்த மேடை அமைக்கப்பட்டிருந்தது. இந்த ஆண்டில் நாங்கள் அதை சற்று மாற்றி இருக்கின்றோம். எதிர்காலம் இந்த இளைஞர்கள் இனி வரும் காலத்தில் வளமுடன் வாழ வேண்டும், நலமுடன் வாழ வேண்டும், உரிமையுடன் வாழ வேண்டும், விடுதலை பெற்று வாழ வேண்டும் என்றுதான் இவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த இளையோர்கள் கொண்டாட, அந்த இளையோர்களினுடைய அந்த நிகழ்வின் மூலமாக, கலை பண்பாட்டு நிகழ்ச்சியின் மூலமாக அந்த சான்றோர்களுக்கு மரியாதை செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தின் அடிப்படையில் காந்தல் விழா ஒழுங்கமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே காந்தல் விழா என்பது இந்த விருது விழாவினுடைய சிறப்பு அம்சமாக இங்கே மலர்ந்திருக்கிறது. இந்த விருது விழாவின் மைய நாயகர்கள் இந்த விருதிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழினத்திற்காக உழைத்த உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சான்றோர்களும் ஆண்டோர்களும் தான். ஆகவே தோழர்களே, காந்தல் மலர் இப்பொழுது மலர்ந்து இந்த இனத்தினுடைய அரசியலை முன்னகர்த்துகின்ற ஒரு பெரும் பொறுப்பை சுமந்து நிற்கிறது. தமிழ் தேசியம் என்கின்ற அந்த மலர் தமிழ்நாடு முழுவதும் பூத்து குலுங்க வேண்டும் என்கின்ற அந்த லட்சியத்தை இளையோர்கள் முன்னெடுப்பார்கள். அவர்களுக்காக இந்த மேடையை நாங்கள் அமைத்திருக்கின்றோம். அவர்கள் இந்த மேடையை அரசியல் மேடையாக, பண்பாட்டு மேடையாக, கலை மேடையாக அவர்கள் தமிழினத்திற்கு அவர்கள் செய்தி சொல்வார்கள். அவர்களை வாழ்த்தி அவர்களுக்காக மேடை அமைப்போம். இந்த எதிர்கால அரசியல் அவர்கள் கைக்கு செல்லட்டும். இளையோர்கள் இந்த மண்ணை ஆளட்டும். அவர்களது அரசியல் இந்த இனத்தை விடுதலை செய்யும் என்கின்ற நம்பிக்கையோடு காந்தல் விழா தொடங்குகிறது. நன்றி, வணக்கம்.
தோழருக்கு நன்றி. வஞ்சினம் முழங்கியடடா, மானத்தின் வல்லமை உன் பகை உடைக்கும். அட நெஞ்சில் தமிழ் வீரம் பொங்க நில்லடா, நிமிர்ந்த வரலாறு கிடைக்கும். மண்ணுக்கு விடுதலை வேண்டி புறப்பட்டவர்கள் மத்தியில் மனிதனுக்கு விடுதலை வேண்டி புறப்பட்டவர்கள் மார்க்சும் அம்பேத்கரும் பெரியாரும் அவர்கள். அப்படிப்பட்ட மாபெரும் தலைவர்கள் பற்றி பாட வருகிறார்கள் எம் தோழர்கள்.